ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா மாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம மாறன் வந்து வீராவை மொட்டை மாடிக்கு அழைச்சிட்டு வராங்க. அங்கே பார்த்தோன்னா அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணி பலூன்லாம் கட்டி ஒரு ட்ரெண்ட் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதை பார்த்து நம்ம வீரா வந்து வாயை பிளந்துட்டு இருக்காங்க. என்ன அப்படி பார்க்குற, எல்லாம் இது உனக்காகத்தான் நான் ரெடி பண்ணது, வா வீரா அப்படின்னது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க வீரா. மாறன் நமக்கு இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்களேன்னு, வா இங்கே பாரு, குளிர் காற்று, அங்கே நிலா, ராஜா சாங் கேட்டுட்டு இருந்தா எப்படி இருக்கும், செம்மையாக இருக்கும், உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்காடுறாங்க. ரெண்டு பேரும் ஒவ்வொரு பலூனாக எடுத்துக்கிறாங்க. என்ன அப்படி பார்க்குற, ராஜா சாங் போட்டிருக்கேன், நீ என் கூட சேர்ந்து பாடுமா, இதான் லவ்வர்ஸ் பண்ணுறது அப்படின்னதும், டேய் எனக்கு பாடெல்லாம் வராதுடா அப்படின்னு வீரா சொல்கிறாங்க. ஏய் நீ எப்படிலாம் பாடுவேன்னு எனக்கு தெரியும், பாடுறீ அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ராஜா சாங் ஃபோட்டோ பாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா ரொம்ப ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மாறன். இதை வந்து வீரா ரசிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து என்னது மொட்டை மாடியில் லைட்லாம் எரியுதே அப்படின்னுட்டு ராகவ் வராங்க. நம்ம ராகவ் வாரதை பார்த்த வீராவும் மாறனும் ஐயோ அண்ணன் வருது வா மறைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் மாறனும் அந்த ட்ரெண்டுக்கு பின்னாடி போய் மறைஞ்சிக்கிறாங்க. சி எடுப்பட்ட பையன் இவன் இப்பன்னு பார்த்து எதுக்கு வந்திருக்கான், எல்லாத்தையும் சொதப்பிட்டானே அப்படின்னு மாறன் டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. இதை பார்த்து வீரா வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. பாத்தியா நீ எப்படி எல்லாம் ரொமான்ஸ் பண்ணணும்னு நினைச்ச, கடைசியில மாமா வந்து காப்பாத்திட்டாரு அப்படின்னு சொல்லுவடி சொல்லுவ அப்படின்னு மாறன் வந்து அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. ஆஹா எவ்வளோ அழகா இருக்கு, இதை யார் ரெடி பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லி ராகவ் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கண்மணி வராங்க. அங்கே போட்டிருக்கிற ட்ரெண்டை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்க எனக்கு இதெல்லாம் வா கண்மணி, எல்லாம் உனக்காகத்தான் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், எப்படி பிடிச்சிருக்கா அப்படின்னதும் கண்மணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. இதை பார்த்து நம்ம வீரா வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. மாறன் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. உடனே நம்ம வீரா வந்து இதெல்லாம் பார்க்கும்போதோ நோண்டி ஐட்டமே இப்படி பல்பெல்லாம் எரியுமே உன்னை சுற்றி அப்படின்னதும், கடுப்பாக்காதடி, ஏற்கனவே நான் கடுப்பாக இருக்கேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு கண்ணை முழிச்சு நான் ரெடி பண்ணி வச்சா அவன் எப்படி குளிர்காயிறான்னு பார்த்தியா, எனக்கு வர கோபத்துக்கு அப்படின்னு போதும், சரி சரி விடு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னுட்டு அந்த இடத்துல நம்ம வீராவும் மாறனும் மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம ராகவ் வந்து உள்ள வா கண்மணி, உனக்கு தான் ரெடி பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னுட்டு உள்ள வந்து கூட்டிட்டு போறாங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம ராகவ் வந்து சேர்ந்து பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அடப்பாவி, நான் கட்டுன ரெண்டுக்குள்ள நீ போயிருந்து என்ஜாய் பண்ணிட்டு இங்கே நான் வெட்ட வெளியில கிடக்க அப்படின்னதும் இந்த பக்கம் வீரா சிரிச்சுட்டே இருக்காங்க. சிரிப்படி சிரிப்ப, ஒரு நாளைக்கு மாட்டுவல்ல அப்போ இருக்கு அப்படின்னு நம்ம மாறன் வேற அல்டிமேட்டா காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. என்னது மேல சத்தம் கேக்குதே அப்படின்னுட்டு நம்ம வள்ளி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மாடிக்கு வராங்க. உடனே நம்ம வள்ளி வாரதை வந்து ராகவும் கண்மணியும் பார்த்துடுறாங்க. ஐயோ அவங்க அத்தை தான் வராங்க, இது நினைச்சிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி ராகவும் என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரெண்டுக்கு பின்னாடி மறைச்சிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தான் நம்ம வீராவும் நம்ம மாறனும் மறைச்சிக்கிறாங்க. வள்ளி வாரத்துக்கு முன்னாடியே நம்ம மாறனும் வீராவும் அந்த இடத்துலயே தூங்கிடுறாங்க. மாறன் மேலே சாஞ்சிட்டு தான் நம்ம வீரா தூங்கிட்டு இருக்காங்க. உடனே ட்ரெண்டை வந்து பார்த்து நம்ம வள்ளி வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இது மிகப்பெரிய ட்ரெண்டை அடித்து வச்சிருக்கு, ஆமாம் இது யார் பார்த்த வேலையாக இருக்கும், ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேரும் பின்னாடியே இருந்த மாதிரி நம்ம கண்மணி வந்து ராகவோட தோளில் வந்து தொங்கிடுறாங்க. இந்த பக்கம் வள்ளி வந்து என்ன இது இவ்வளோ அழகாக ரெண்டு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, இது யாரோட வேலையாக இருக்கும் அப்படின்னு சுற்றி முட்டி பார்க்குறாங்க. கடைசியாக நம்ம வீராவும் மாறனும் இருக்கிற பக்கம் வராங்க. பார்த்தா நம்ம வீரா மாறன் மேலே படுத்து தொங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம வள்ளிக்கு சந்தோஷம் தாங்க முடியல, அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அட பாவி, இப்படி பண்ணிட்டு இது எல்லாமே உன்னோட வேலை தானா, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் எப்படி தூங்குறாங்கன்னு பாரு அப்படின்னு நம்ம வள்ளி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிஞ்சிருது.